ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் மற்றும் முக்கிய செய்திகள். மக்களை இங்க பாருங்க, எங்க அத்தைக்காரி என்னோட அருவா வந்து எடுத்துட்டு தர மாட்டேங்கிறா. இங்க பாரு, ஏ அத்தை, யாத்த ஓத்தாங்காத, இங்க பாரு, அருவா தரியா இல்லையா?
ஏன்டா?
நான் பிள்ளை இருக்கிறதா இல்லையா?
யார் வேலை பிடிக்கிட்டு நீ எதுக்குடா கேக்குற?
என்ன ஐயோ,
யார் வேலை வாங்கிட்டு நல்லா திட்டி விடாண்டா, மரியாதையா இருந்துக்க.
என்ன திட்டி இப்படி இருக்க? அருவா கொடு. இங்க பாரு, நாங்க
ஏன் நீ அடுத்து தாண்டா கொடுக்க முடியும்? யார் வேலை வாங்கிட்டு எப்படி நீ அதான் கேக்குற?
என்ன அது உன் அருவா? பாவு எத்தனை நாளா பாவு நீ அடிச்சு ஆண்டு வந்த?
அப்புறம் அடிச்சு தாண்டா நீ வாங்கிட்டு வந்த, அடிப்படி அடிச்சு தாண்டா வாங்கிட்டு வந்த.
எனக்கு அருவா தரியா இல்லையா? நான் காட்டுக்காரர்கள் பிள்ளை எடுத்துட்டு போவேன்.
நான் பிள்ளை அடிச்சு தான் தர முடியும். யார் வேலை
ஏன் ஓசுலே கிளிக்காட்டி ஏன் ஒரு அருவா வாங்கினா அண்ணா நீ?
நீ யார் வேலை வாங்கிட்டு நீ ஏன்டா கேக்குற?
இப்ப நீ தரியா இல்லையா? நான் அறுக்கிறதா இல்லையா? பில்லு மழை வர மாதிரி இருக்குது.
என்னத்தடா இருக்கிற?
நான் அறுக்கிறதா இல்லையா? பில்லு பில்லு அப்புறம் பிள்ளை இருக்காம அப்புறம் என்ன இதவா இருப்பாங்க?
என்னத்த இருக்கிற? பிள்ளை இருக்கிறியா?
மைத்த
வேற இருக்கிறியாடா?
என்னத்த வேற இருக்கான்? கொடுத்த விளையாடுற மழை வேற இருந்துட்டு வராப்பு இருக்குது.
மழை வருதாங்க,
நீ எப்படி அலையிற பில்லு பிடுங்க? அதுவும் மற்றவங்க அலைவாங்களா அலைய மாட்டாங்களா?
அலைவாங்கடா.
இங்க பாருங்க மக்களை, என்ன இழு இழுக்கிறான்னு. ஐயோ எப்பா, வேற காட்டுக்காரங்க வேற வராங்க, திட்டுவாங்க வேற. காட்டுக்குள்ள பில்லு பிடுங்க, எனக்கு கத்தியை தான் சீக்கிரம் நான் அறுக்க. நான் அப்புறம் பில்லு பிடுங்கிறது இல்லையா? கடுப்பு வர அப்படி.
என்னடா கடுப்பு வருது?
அப்புறம் கடுப்பு வராதா? நீ எப்படி
யாரோட மக்களுங்க யாரோட வாங்கி வச்சு தரமாட்டியா மக்களுங்களே?
என்னது என்ன அதுக்கே சொல்லு, என்னது இப்ப சொல்றியா இல்லையா? எங்க பாருங்க மக்களை, என்னமோ சொல்லுது. என்னது?
யாரோட வாங்கி வச்சுட்டு மக்களுங்களா என்கிட்ட வம்புக்கு வரியா பாருங்க.
ஐயோ அளவா கூட இருக்குது, அப்படியே பலவார்த்தை வச்சு அமுத்தனா அப்படி வாய வச்சுக்குது.
உன் கொத்தவளைய வச்சு அமுக்குன மாதிரி இருக்கு
ஐயா அளவுக்கு தான் இருக்குது. ஒழுங்கா ஓடி போய் எனக்கு அருவா குதிய குடும்போத உனக்கு அவ்வளோதான் மரியாதை மயிறு. ஆள் மயிரை பாரு. எனக்கு நான் பிள்ளை பிடுங்குறதா இல்லையா? நான் பிள்ளை பிடுங்குறதா இல்லையா? இதுவே சொல்லுவார் மயிரா உனக்கு பாவம்.
கோபி 60,000
எவன் இழுச்சவா இருக்கா? எல்லா இவங்களும் அப்படிதான் இருக்குங்க. கருமை பிடிச்சா அப்படியே.
60,000 கோபி.
என்ன அது கோப்பி நாப்பின்ட்டு அருவா கொடுக்குற? நான் பில்லு பிடுங்குறதா இல்லையா? காண்டா அவர் அப்படியே. நீ என்ன ஆச்சு அலையிற?
ஆமா
ஆமா கீமான்ட்டு கொடுத்தேன். நம்ம அத்தங்களை வார்த்தை மறுவார்த்தை பேசாம இருக்கேன் மக்களே. என்னதான் அருவாயை வந்து வாங்கி வச்சிருந்தா தரவே மாட்டேங்குது.
மக்களே,
ஐயோ எனக்கு கலப்பு வேற வருது. அங்கே பாரு, எல்லாம் அறுத்துட்டு இருக்காங்க. ஓனர் வந்தாருன்னா அப்புறம் கிழிச்சு கிளி கிளி கிழிச்சுவாங்க. உங்களை என்ன வேலை செய்ய வர சொன்னதுக்கு வேலை செய்யாமல் பில்லு பிடிங்கிட்டாலே அப்புறம் ஓனர் திட்டுவா இருக்கா, எத்தனை நீ ஒழுங்கா கொடு. அப்போ சனம் பூரா அங்கே பிடுங்கிட்டு இருக்காங்க வேற. நீ என்கிட்ட வம்புழுத்துட்டாலே அதை கொண்டா பாரு. இந்த வீடியோவை நான் பாரு உள்ள விட போறேன் பாரு. இந்த வீடியோவை நான் உள்ள விட போறேன் பாரு. பாரு எனக்கு நான் அறுக்கிறதா இல்லையா? காண்டு வரா அப்படி
என்னடா உள்ள விட போறீங்களே?
வீடியோ. இந்த வீடியோ நான் உள்ள விட்டுருவேன் பாரு.
எதுக்குடா விட்டா?
எதுக்குள்ள விடுவாங்க? வீடியோக்குள்ளதான், யூடியூப்குள்ள விட்டுருவேன் நான். பாரு எங்க மாமாட்ட போய் சொல்லிட்டு வரேன் பாரு. பாரு மாமா, ஏ மாமோ, இங்க பாரு மாமே, அருவா வாங்கி தர மாட்டேங்கிறா. ஆ, இங்க பாரு, நீ தரீனா எங்க மாமா அடிப்பாரா உன்னை. எங்க பாருங்க மக்களே, இதான் எங்க மாமா. இங்க பாரு நிக்கிறாரு. ஐயோ, காட்டுக்காரங்க வேற ஒடியாடுறாங்க. வேலையை பாருங்கடி. அவங்க ஒரு அவன் வேற அங்க போயிட்டேன், வாழைப்பழம் பிக்க போயிட்டேன் வேற. எனக்கு அருவா கூட, எனக்கு நேரம் இல்லை. கொண்டா கொண்டா கொண்டா. நீயே பிடிக்க பிடிக்க வச்சுட்டு இருக்காதே, அப்புறம் திட்டி புடியா மாலாங்கண்ணியா. எனக்கு அருவா கூட, நான் அறுக்கணும். பில்லு மழை வர வராப்பு இருக்குது.
மக்களுங்களே, அதை பாரு, மரியாதை இல்லாம பேசுறியா?
என்னது என்னது? ஏய் சொல்லு, என்னது பல்ல பல்ல போட்டு காட்டுற பாவு நீ பாவு உலகளிக்க
அருவா கேட்டுக்கிட்டு இருக்கிறியா? மக்களுங்களா, அவனை என்னாச்சும் பண்ணி விடுங்க.
என்ன?
என் அருவாளை வாங்கி வச்சுக்கிட்டு ஏட்ட அப்படியே பேசுறியா?
ஆ. ஐயோ, அளவா கூட இருக்குது அப்படியே. பா உலகளுக்கு ஐஸ்வர்யா உன்னை பாவ அப்படி போட்டோ எடுத்து அனுப்புறாங்க. குர்ரி, இப்போ நான் போய் நான் அறுக்கிறேன். அத்தானை பார்த்தா மறுவார்த்தை பேசாம இருக்கிறேன், மரியாதையை காப்பாற்றுவாளா? சரி, நான் பிடிங்கிட்டு வரேன் மக்களே. எனக்கு அருவா வந்து எங்கள் அத்தைக்காரி கொடுத்துட்டாங்க. ஒரு அவ கட்டிட்டா பிள்ளை. நானும் பிடுங்குற மக்களே. மழை வேற வராப்பு இருக்கு மக்களே. சரி ஓகே மக்களே, டாட்டா பாய்.